ஆனா நம்முடைய பத்திரிகை அன்பர்களுக்கு தெரியும் முதன் முதலாக இது சிபிஐக்கு செல்ல வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்ததே நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா கட்சி கரூர்ல நாம்தான் தான் வைத்தோம் காரணம் இது ஒரு அரசியல் கட்சியோ எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அரசியல் கட்சியோ ஆளுங்கட்சி திமுகவோ அல்லது தேர்தல் பரப்புரைக்கு வந்த தமிழக வெற்றி கழகத்திற்கோ சம்பந்தப்பட்ட வழக்குன்னு மூடி மறைக்க கூடாது இது நாற்பத்தி ஒரு உயிர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு அதனாலதான் நாங்கள் நேரடியாக முன்னால் நீதிபதி அவர்கள் தலைமையில் அடைத் அணைத் பண்ணிருக்கக்கூடிய ஒரு நபர் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை அதே நேரத்தில் சிபிஐ வந்து முழுமையாக ஒரு ஃபுரன்சிக் இன்வெஸ்டிகேஷன் முழுமையாக என்ன நடந்துச்சு யார் வந்தாங்க போனாங்க ஆர்கனைசர் மீது தவறு இருக்கா லோக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மீது தவறு இருக்கா கூட்டத்தில் யாராவது மர்ம நபர்கள் கலந்து இருக்கின்ற இதெல்லாம் முழுமையாக ஒரு ட்ரெயின்டு ஏஜென்சி மட்டும்தான் இதற்காகவே ட்ரெயின்டு ஏஜென்சி இது போன்ற பல வழக்குகளை பார்த்திருக்கக்கூடிய சிபிஐ வர வேண்டும் என்கின்ற கோரிக்கை வைத்தோம் எங்களுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரண்டு தொண்டர்களும் கூட தனிப்பட்ட வகையில உச்ச போயிருந்தாங்க அக்கா உமா ஆனந்தன் அவர்கள் தனிப்பட்ட முறையில் உச்ச போயிருந்தாங்க வழக்கறிஞர் அவர்களும் தனிப்பட்ட முறையில் ஜி எஸ் மணி அவர்கள் உச்ச போயிருந்தாங்க அதனால் எல்லா பேட்ச் ஆஃப் பெட்டிஷன்ஸையும் ஒன்றாக எடுத்து இன்று மாண்புமிகு உச்சநீதிமன்றம் சிபிஐ வழக்குக்கு மாற்றப்பட வேண்டும் என்கின்ற வாதத்தை ஏற்றுக்கொண்டு தீர்ப்பு சொல்லி இருக்கின்றார்கள் அதே நேரத்தில் கூட மானிட்டர் செய்வதற்கு ஒரு ரிட்டையர்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் இருப்பார்கள் என்கின்ற கருத்தையும் அவர்களோடு தமிழகத்தை சார்ந்த இரண்டு ஐ பி எஸ் அதிகாரிகள் ஆனால் தமிழகத்தில் பிறந்திருக்க கூடாது மற்ற மாநிலத்தில் பிறந்து தமிழகத்தில் ஐ பி எஸ் அதிகாரியாக நம்ம கேடர்ல பணி செய்யக்கூடிய இரண்டு ஐ பி எஸ் அதிகாரிகளும் உடனிருக்க வேண்டும் என்கிற வாதத்தை வைத்திருக்கின்றார்கள் அதையும் வரவேற்கின்றோம் ஆனால் நிச்சயமாக இதில் யார் உள்ளிருந்திருக்கிறாங்க யார் தவறு செய்திருக்கின்ற சம்பந்தப்பட்ட அதிகாரியாக இருந்தால் நடவடிக்கை எடுக்கணும் சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சி யார் சார்ந்தவர்களாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும் அதில் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்பது முக்கியம் இல்லை அதனால் நிச்சயமாக நீதி வெல்லும் என்கின்ற நம்பி இருக்கு அதே நேரத்தில் எப்படி நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றம் அவர்கள் நிறைய விஷயத்தை அவங்களாகவே அது அதுபோல கரூரில் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பம் தெரியாமல் கையெழுத்தை வாங்கி அவர்களையும் இந்த வழக்கில் பெட்டிஷனாக அந்த சம்பந்தப்பட்ட இரண்டு நபர்களும் கூட எங்களுடைய கையெழுத்தை பொய் சொல்லி வாங்கியிருக்கின்றார்கள் என்கிற வாதத்தை உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் வைத்திருக்கின்றார்கள் அதனால் சென்னை உயர் நீதிமன்றம் தாமாக முன்வந்து அந்த இரண்டு நபர்கள்ட்ட யார் பொய் சொல்லி அவங்க கையெழுத்த வாங்கினது யார் அவர்களை தவறாக வழி நடத்தியது ரொம்ப தப்பு நீதிமன்றத்திற்கு எதிராக தவறான ஒரு முன்னுதாரணத்தை கையாண்டிருக்கின்றார்கள் அதையும் கூட சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் தாமாக முன்வந்து விசாரிக்க வேண்டும் அதிலே சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையும் நம்முடைய மாண்புமிகு நீதியரசர்கள் முன்பு நாங்கள் வைக்கின்றோம் நம்முடைய நீதி அரசர்களை பற்றி சாமானிய மனிதர்களாக எப்பொழுதும் நாங்கள் குறை சொல்ல போவதில்லை நிறைகளும் சொல்ல போவதில்லை அவர்களுடைய கடமையை செய்கிறாங்க ஏற்கனவே சொன்னது போல பயன்படுத்திருக்கக்கூடிய வார்த்தைகள் பற்றி நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஆனால் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கிறாங்க ஹைகோர்ட் ரெஜிஸ்டார்ட கேட்டிருக்கிறாங்க கேள்வி ஆனால் ஹைகோர்ட்டினுடைய ரெஜிஸ்டர் பதில் சொல்லுவாங்க இது எங்களுக்கு சம்பந்தம் இல்லை நாம் சாமானிய மனிதர்கள் இது உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தினுடைய உயர் கேள்வி கேட்கிறாங்க எப்படி எடுத்தீங்க அது சம்பந்தப்பட்ட பதிலை ரெஜிஸ்டர் கொடுக்கணும் அதன் பின்பு உச்சநீதிமன்றம் பதில் சொல்லணும் தீர்ப்பு சொல்லணும் அதனால் நாங்கள் இதை பற்றி பேசுவது சரியாக இருக்காது அதையும் வரவேற்கின்றோம் ஏன்னா இன்னைக்கு எல்லா தரப்பு கட்சிகளும் வைத்திருக்கக்கூடிய வாதங்களும் இந்த தீர்ப்பில் வந்திருக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாதம் ஒரு தமிழகத்திற்கு வந்த தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எட்டு எம்பிக்கள் அவர்களுடைய வாதம் சிட்டிங் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு இதை மானிட்டர் பண்ணணும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாதம் சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் இந்த வழக்கு எடுத்து நடத்தணும் ஆனால் இன்று வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது யாரெல்லாம் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்களோ எல்லோரையும் சமாதானப்படுத்தும் விதமாக அதே நேரத்தில் பேலன்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் அந்த நீதி தராசு தட்டு சமமாக இருப்பதற்காக உச்சநீதிமன்றம் முயற்சி எடுத்திருக்கிறாங்க சிபிஐ விசாரணை செய்யும் அதற்கு மேல ஒரு முன்னாள் இருப்பாங்க அவர்களோடு தமிழகத்தில் பணி செய்யக்கூடிய டி என் கேடர் இரண்டு ஐ அதிகாரிகள் இருப்பார்கள் என்கின்ற பல விஷயத்தை சொல்லி பாராட்டுக்குரியது வரவேற்புக்குரியது அதனால் நிச்சயமாக சம்பந்தப்பட்ட நபர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் நீதி வெல்ல வேண்டும் இப்ப சீமான சிபிஐ விசாரிப்பது மாநில தன்னாட்சிக்கு எதிராக இருக்கணும் இப்போ சீமான் அண்ணன் ஏன் பதட்டப்படுறாருன்னு தெரியல நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எத்தனை முறை சிபிஐ வழக்கு கேட்டிருக்காரு நான் பட்டியல் போடுற கேளுங்கண்ணா குட்கா வழக்கு சிபிஐ கேட்டார் அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு சிபிஐ வழக்கு கேட்டாங்க அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் ஐயா மௌலி வாக்கத்தில் ஒரு பில்டிங் இடிஞ்சு கீழே விழுந்த பொழுது அப்போதும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவங்க கேட்டாங்க ஹைவே டெண்டர்ல ஒரு ஊழல் நடந்திருப்பதாக எதிர்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிபிஐ விசாரணை கேட்டாங்க இதெல்லாம் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது சிபிஐ விசாரணை வேண்டும் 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 என்று தமிழகத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூறியது அப்ப அண்ணன் சீமானவர்கள் ஏன் கருத்து சொல்லல அப்ப தன்னாட்சிக்கு எதிராக இல்லையா அதனால் நான் சீமானவர்களை எப்பொழுதுமே நான் சொல்லியிருக்கின்ற அரசியல் தலைவராக மதிக்கின்ற இந்த விஷயத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் எஸ்ஐடி ஒரு பக்கம் முன்னாள் நீதியரசர் தலைமையில் ஒரு நபர் ஆணையம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது மக்கள் நிறைய கேள்விகள் கேட்கிறாங்க ஏன்னா சம்பந்தப்பட்ட கே கேள்விகள் கேட்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய இரண்டு நபர்கள் தனிப்பட்ட முறையில் உச்சநீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்துக்கு அவங்களும் போயிருக்கிறாங்க தமிழ்நாடு அரசும் தன்னுடைய வாதத்தை வைத்திருக்கின்றார்கள் எல்லாவற்றையும் சேர்த்து எனக்கு சிபிஐ மானிட்டர்ட் பை ரிட்டையர்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் அசிஸ்டட் பை டூ ஐபிஎஸ் ஆபிசர்ஸ் நாட் பார்ன் இன் தமிழ்நாடு பட் பிலாங்கிங் டு தமிழ்நாடு கேடர் இதைவிட சிறப்பாக உச்சநீதிமன்றம் எப்படி சொல்லி இருக்க முடியும் அதனால் நிச்சயமாக சம்பந்தப்பட்ட நபர்கள் வரணும் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது திமுக சிபிஐ வேண்டும் என்று சொன்னவர்கள் ஆளும் கட்சியாக இருக்கும்போது ஏன் வேண்டாங்கிறாங்க இதே ரெண்டாயிரத்து இருபத்தி மூணு ஆகஸ்ட்டு மாதத்துல தான் ஜூலை ஆகஸ்ட்ல தான் சிபிஐக்கு கொடுத்திருக்கக்கூடிய அதிகாரத்தை வித்ட்ரா பண்ணாங்க ஏன் வித்ட்ரா பண்ணாங்க இதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது அதிகாரத்தை வித்ட்ரா பண்ணலையே அப்போல்லாம் ஜென்ரல் கன்சென்ட்ருன்னு சொல்ல இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தானே ஜென்ரல் கன்சர்ட் வித்ரா பண்ணாங்க அதன் பிறகு இதே முதலமைச்சர் அவர்கள் அஜித் குமார் மருடர் கேஸ் சிபிஐ குடுக்கலையா கொடுத்தார் ஏன் ஓ யாரோ ரெண்டு போலீஸ்காரங்க தானே மாற்றாங்க நமக்கு என்னன்னு கொடுத்தார் இதே முதலமைச்சர் அவர்கள் சிபிஐக்கு ஜென்ரல் கன்சென்ட் வித்ரா பண்ண பிறகு அஜித் குமார் வழக்க சிபிஐ கொடுத்தாங்க